Hello viewers, uh, today is uh, Saturday, uh, June seventh, twenty twenty-five. இன்னைக்கு நம்ம கிரிக்கெட் பற்றி பேச போகிறோம். குறிப்பாக அதில் IPL கிரிக்கெட்டை பற்றி பேச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்கு நம்மளோட மிஸ்டர் எஸ் என் சுகுமார் வந்திருக்காரு எப்போதும் போல். இந்த IPL கிரிக்கெட்டில் இந்த வருடம் நடந்து முடிந்த IPL கிரிக்கெட்டில் வைபவ் சூரியவம்சின்ற ஒரு பதினாலு வயது கிரிக்கெட்டரை ஐபிஎல்ல ஆட வச்சுருக்காங்க. அது நல்லதா கெட்டதான்றதை பற்றி தான் மெயினாக பேச போகிறோம். முதல்ல என்னுடைய கருத்தை நான் சொல்லிடுறேன். பதினாலு வயசுங்கிறது ரொம்ப இளம் பருவம் என்னை பொறுத்த வரைக்கும். அவங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி லெவல் வந்திருக்காது. IPL மாதிரி ஒரு மீடியா ஸ்பாட்லைட்டில் இருக்கிற ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் பாப்புலராக இருக்கிற ஸ்போர்ட்டில் அது அதற்கும் மேலே IPL இருக்கிற ஒரு பணப்புழக்கம், அந்த ஒரு பணப்புழக்கம் டீம் பிளேயர்ஸில் மட்டும் இல்லை, ஃப்ரான்ச்சைஸில் இருக்குது. அவங்க அவங்க அந்த ஒரு நாற்பத்தஞ்சு நாள் விளையாடுறாங்களே தவிர ஒரு அந்த ஒரு மூணு மாதம் நாற்பத்தஞ்சு நாள் விளையாடுறதுக்கு முன்னாலும் அப்போ அப்புறம் அந்த விளையாடுற நாற்பத்தஞ்சு நாள்லேயும் அவங்களுக்கு கிடைக்கிற எக்ஸ்போஷர் இதெல்லாம் ஒரு பதினாலு வயசு இளைஞனுக்கு கொடுக்கணுமா வேணாமாங்கன்றதுல நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுறது என்னென்னா, அந்த மாதிரி ஒரு பதினாலு வயசில் ஒரு இளைஞனை உள்ளே கொண்டு வர்றது நல்லது இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ரெண்டாவது விஷயம், இப்போ ஒரு நல்ல கிரிக்கெட்டர் சின்ன வயசுலேயே விளையாடுறாரு, நல்லா விளையாடுறாருன்னு தெரிஞ்சால் அவங்க வந்து ரஞ்சி ட்ராஃபிலையோ வேறு டொமஸ்டிக் டோர்னமெண்ட்லேயோ விளையாடலாம். அதுக்கு எந்த விதமான தடையும் இருக்க வேண்டிய நெசசிட்டி இல்லை. ஆனால் IPL மாதிரி ஒரு இடம், ஒரு பேசிக்கலி it's ஒரு வர்த்தக ரீதியான ஒரு இதுன்னு தான் சொல்லுவேன். இன்ஃபேக்ட் அது கிரிக்கெட்னு சொல்கிறத விட கிரிக்கெட்டைன்மெண்ட், அது ஒரு கிரிக்கெட்டை சம்மந்தப்பட்ட ஒரு பொழுதுபோக்குன்றதான் பார்க்கணும். அப்படி இருக்கும்போது அங்கே ஒரு அங்கே ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட் நேச்சுரலாகவே உள்ளே வந்துடுது. அந்த கமர்ஷியல் எலிமெண்ட் ரொம்ப ஹியூஜாகவும் இருக்குன்றதுனால, ரொம்ப மிகப்பெரிய கமர்ஷியல் எலிமெண்ட் இருக்கிறதுனால அந்த இளைஞனை அந்த பதினாலு வயசில் கொடுக்கறது தப்புன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இதுக்கு ஒரு உதாரணமாக இன்னொரு ஸ்போர்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, உமன்ஸ் டென்னிஸ் அசோசியேஷன் நைன்டீன் நைன்டிஸில் இந்த மாதிரி சிறு வயதில் women tennis players professional tennis விளையாடுறத பார்த்துட்டு இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி அவங்க நைன்டீன் நைன்டி ஃபோரில் ரெண்டு ரூல்ஸ் ரெண்டு ரூல் அட்ஜஸ்ட் பண்ணாங்க. முதல் ரூல் என்ன சொன்னாங்கன்னா, பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கிற உமன்ஸ் டென்னிஸ் பிளேயர்ஸ் ஒரு சில போட்டிகள் ப்ரொஃபஷனல் போட்டியில் தான் கண்ட கலந்துக்க முடியும். இன்ஃபேக்ட் குறிப்பாக அந்த பதினெட்டு வயசு லிமிட்லேயே பதினாலு பதினஞ்சு பதினாறு இருக்கிறவங்கலாம் ரொம்ப குறைச்சலாக தான் விளையாட முடியும்னு ஒரு ரூல் போட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ரூல் என்ன போட்டாங்கன்னா, பதிமூணு வயசுக்கு முன்னாடி இருக்கவங்க, பதிமூணு பதிமூணு வயசுக்கு முன்னாடி இருக்கவங்க ப்ரொஃபஷனல் டென்னிஸை ஆடக்கூடாதுன்ற ஒரு ரூலும் போட்டாங்க. இது எதுக்கு போட்டாங்கன்னா, நான் சொன்ன அதே விஷயத்துக்காக தான். பதினெட்டு வயசுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இளம் பருவம் தான் பதினெட்டு வயசுக்கு முன்னாடி இருக்கிறது. அவங்களோட ஃபுல் டெவலப்மெண்டல் க்ரோத் இருக்காது. அவங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்றதும் சரியாக தெரியாது.
நேயர்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். IPL மாதிரி ஒரு டோர்னமெண்ட் விளையாடும் போது நீங்கள் யார் யாரோடலாம் ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருப்பீங்க, யார் யாரோடலாம் ஹோட்டலில் இருப்பீங்க, மிகப்பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் தான் தங்குறீங்க, அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் கிரேசினஸ் இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு அதுதான் உலகம்னு நினைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் உருவாகலாம். இதனால தான் என்னுடைய கருத்து என்னன்னா, பதினெட்டு வயசுக்கு முன்னாடி எந்த பிளேயரையும் ஐபிஎல்ல கொண்டு வரக்கூடாது. அவங்க ரஞ்சி ட்ராஃபியோ துலீப் ட்ராஃபியோ இரானி ட்ராஃபியோ விளையாடலாம், இந்தியாவுக்கு அண்டர் நைன்டீன் டோர்னமெண்ட்ஸ்லாம் விளையாடலாம். அதுதான் என்னுடைய கருத்து. பட் இந்த விஷயத்தை பற்றி நம்ம எஸ் என் சுகுமார்கிட்ட கேட்கணும். மிஸ்டர் சுகுமார், என்னோட முதல் கேள்வி என்னன்னா, பதினாலு வயசுல இவர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டாருன்ற ஒரு பக்கம் இருந்தாலும் பதினாலு வயசுல அவர் ஐபிஎல்ல கொண்டு வந்து கொண்டு வந்து த்ரஸ்ட் பண்ணது ஒரு நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? ஆர் இது வந்து ஒரு இது ஒரு நல்ல முன் உதாரணம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
சரி, இப்போ பதினாலு வயசுல இருந்து ஒருத்தருக்கு கொடுக்குறாங்கன்ற ஒரு சூழ்நிலையில அவர் இப்போ எல்லாரும் பார்க்கறது அவரோட கிரிக்கெட்டிங் டேலண்ட்டை மட்டும் தான் பார்க்குறாங்க. மற்ற சமூக இதுக்கும் அவரோட மன மன வலிமையும் அதெல்லாம் யாரும் டெஸ்ட் பண்றது இல்லை. ஸோ அதனால வந்து நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, நீங்க நீங்க சொல்ற மாதிரி அவரோட எக்ஸ்போஷர், அவர் சக்சஸ்ஃபுல்லா வந்தாருன்னா எல்லாரும் கை தட்டுவாங்க, நல்லா இருக்கும். பட் அவர் வந்து ஏதோ ஒரு சறுக்குனால அவர் உடல் வலிமை இல்லை, இல்லை ஒரு சிறு சிறு காயமோ அல்லது மன வலிமை இல்லாதனால சிறு ஃபார்ம் அவர் இல்லாம ஒரு சிறு காயம் அல்லது ஒரு ரன் அடிக்க முடியல ரெண்டு ரெண்டு இன்னிங்ஸா, அல்லது அவரோட ஸ்ட்ரைக் ரேட் அவர் வந்து பின்னாடி போயிட்டு பந்தை மட்டும் ரன் அடிக்காம இருந்தால் எல்லாரும் திட்டு தான் திட்டுவாங்க, பிரான்ச்சைஸே திட்டுவாங்க. ஏன்னா டீமே அதை அஃபெக்ட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து அவருக்கு வந்து அதை தாண்டி வந்து அவர் வர்றதுக்கு ஒரு மன வலிமை முதிர்ச்சி அடைஞ்சிட்டார். முதிர்ச்சின்னு சொல்றதோட அவருக்கு வந்து வளர்ந்துட்டான்னு சொன்னா அது கண்டிப்பா பயாலஜிக்கலா இல்லை. பதினஞ்சு பதினாறு பதினாறு வயசுல எந்த ஒரு மன வலிமையும் அபாரமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். அவருக்கு வந்து கண்டிப்பா ஒரு சப்போர்ட், எக்ஸ்டர்னல் சப்போர்ட் தேவை. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில இது ஃபாஸ்டா போற ஒரு டோர்னமெண்ட்டா இருக்கிறதுனால அந்த வலிமையெல்லாம் கொடுத்துட்டு அவர் மறுபடியும் மறுபடியும் ஆட வைக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் இதை இதையும் தாண்டி வந்துட்டாருன்னா ரொம்ப சந்தோஷம், எல்லாரும் கை தட்டுவோம். ஆனாலும் இது வந்து இது இவரை இவரை பார்த்து இன்னொரு பதினஞ்சு பேர் பின்னாடி தொடர்றாங்க. அந்த பதினாலு பதினஞ்சு பேர் வந்து தொடரும் போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு நடந்ததுன்னா அதையும் நாம தான் பார்த்துக்கணும். ஏன்னா அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் வந்து எல்லா ஆங்கிள்லையும் அவங்க ரெஸ்பான்சிபிளா இருக்கணும் இல்லையா? இல்லை இல்லை எனக்கு கிடைச்சிட்டு எனக்கு தங்கம் கிடைச்சிட்டுன்னு சொல்லி நம்ம பின்னாடியே வரவங்களும் தங்க தங்க தகரமா கூட பின்னாடி வரும். தகரம் வந்து என்ன ஆகும், போயிடும், அந்த துரு பிடிச்சிடும். ஸோ அதனால வந்து இதை கொஞ்சம் கவனிக்கணுன்றது என்னோட ஆசை. நான் என்ன நினைக்கிறேன்னா ஒரு பதினெட்டு வயசு வைக்கலாம். ஆனால் நீங்க சொல்ற மாதிரி மற்ற டோர்னமெண்ட்ஸ்ல இந்தியா கூட ஆட வைக்கலாம் பதினாலு வயசு பையனை, அதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நீங்க சொல்றது வந்து என்னன்னா அதுல இருக்கிற அதர்ஸ் அதர் ஃபேக்டர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குன்றது நீங்க அனு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால நீங்க அந்த நல்ல எண்ணத்துல சொல்றீங்க. அது கண்டிப்பா எல்லாருமே ஏற்றுக்கொள்ள வேண்டிய எண்ணங்கள் தான். ஏன்னா ப பணம் வந்து ஒரு பதிமூணு பதினஞ்சு வயசுக்கு அக்கௌண்ட் ஃபுல்லா இருந்ததுன்னா அவரோட மனங்கள், அவரோட பேரண்ட்ஸும் அவங்களை என்ன எங்க எந்த திசையில கொண்டு போவாங்கன்றதுக்கு பயமா இருக்கு. நல்ல எண்ணங்கள் தான் நினைப்பாங்க. ஆனா எதுலையாத்துல காலை வச்சுட்டு அவரால் மீள முடியாது. அந்த ஏஜ் வந்து ரொம்ப ரொம்ப ரா ஏஜ். ஸோ அதனால அதெல்லாம் கொஞ்சம் இந்த தவிர்க்க இருக்கிறதுக்கு BCCI இப்போ பதினெட்டு வயசு வைக்கலாம். இதுல என்னன்னா, இதுல வந்து முதல்லலாம் பார்த்தீங்கன்னா ஐசிசி டோர்னமெண்ட்ஸ்ல வந்து பார்க்கறதுக்கு பதினஞ்சு வயசுக்கு கீழே யாரும் ஆட முடியாது. இன்னைக்கு யாரும் ஆட முடியாது. பதினஞ்சு வயசு முடிஞ்சாதான் ஆட முடியும். ஆனால் என்ன பண்ணிட்டாங்க ஐசிசி, இந்த பிரான்சைசிக்கு மட்டும் அந்த லிபர்ட்டியை கொடுத்துட்டாங்க. நீங்க ஏதாவது டேலண்ட் பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து ஆட வச்சுக்கோங்க அப்படின்னு. இன்னைக்கு இது ரெண்டாயிரத்தி எட்டுல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லை. ரெண்டாயிரத்தி எட்டுல under nineteen players with state லெவலுக்கு ஆடி அல்லது லிஸ்ட் லிஸ்ட் ஏ லெவல் ஆடினாதான் நீங்க எடுக்கணும்னு சொல்லி ஒரு இது. அந்த கேட்டகரியில தான் வந்து அண்டர் நைன்டீனா இருக்கும்போது இன்னைக்கு இருக்கிற சூப்பர் ஸ்டார் ஜடேஜா, கோலி எல்லாமே ஆர்சிபியும் மற்ற ஆர் ஆர் எடுத்தாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பிடிங்ல அவ்வளோ பண்ணல. They were only given cap பன்னெண்டு லட்சம் ரூபாய் அவங்களுக்கு கொடுத்தாங்க. ஏன்னா அன்னைக்கு நான் நினைச்சிருக்காங்க, நம்ம இன்னைக்கு நினைக்கிற மாதிரி அன்னைக்கு நினைச்சிருக்காங்க, ஏன்னா வேண்டாம் வேண்டாம் இவங்களுக்கு லுக்ரேட்டிவ் இது இப்போ வேண்டாம், பின்னாடி அவங்க ஒரு ஏஜுக்கு அப்புறம் அவங்க பில்டிங்க்கு வரட்டும்னு சொல்லி நினைச்சிருக்காங்க. அதெல்லாம் நீங்க உடச்சி எழுதி எழுதிட்டு இன்னைக்கு வந்து எல்லாருமே பன்னெண்டு வயசுல என்ன பிரச்சனை வந்துடும்னா, இன்னைக்கு பத்து பிரான்ச்சைசி இருக்காங்க, எல்லாரும் ஒரே மாதிரி எண்ணத்துல இருக்க மாட்டாங்க. எல்லாம் எல்லாரும் ஐநூறு கோடி ஆயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. தம் பையன் வந்து கிரிக்கெட் ஆட ஆரம்பிச்சு தம் பையனை நல்லா இருக்குன்னு அவரே சொன்னா அவர் கண்டிப்பா சொல்லுவார். தகப்பனா இருக்கும் போது அவர் சொல்லுவார். அவரை ஒருத்தர் ஆட வச்சுட்டு வச்சா வச்சுங்களேன், ஒரு முப்பது லட்சம் தான் நீங்க பேஸ் பிரைஸ் IPL அவரே வாங்கிட்டாரு வச்சுங்க. அப்பதான் வந்து BCCI முழிப்பாங்க, ஆஹா இது என்னடா அது எல்லாமே சோலோவாவே இருக்கு, அப்பாவே எல்லாமே பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு வரக்கூடும் வந்து. அல்லது அவர் வந்துட்டு அவர் எதுக்காக ஒரு இன்ஜுரி ஆச்சு வச்சுங்களேன், ஒரு ஏதோ ஒரு இன்ஜுரி துரதிருஷ்டமா, அப்பதான் எல்லாரும் வருந்துவாங்க, என்னடா இது மாதிரி ஒரு ரூல் போட்டோமே. இப்போ வந்து கோல்டன் டக்கு தான் எல்லாமே வாத்து முறை தான். இன்னைக்கு இன்னைக்கு மொமெண்ட்ஸ் நல்லா இருக்கு. ஆனா இதே தொடரும்னு சொல்ல முடியாது. பின்னாடி வரவங்க வந்து சறுக்கி விழுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அது ஆனா இன்னைக்கு இன்னைக்கு உணர மாட்டாங்க. ஏதாவது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏதாவது வரும்போது தான் அவங்க வருங்காலத்துல இதை பத்தி யோசிப்பாங்க கண்டிப்பா. ஏன்னா பதினெட்டு வயசுன்றது ஒன்றும் பெரிய இது இல்லை. இந்தியாவில கா கார் கூட ஓட்ட முடியாது பதினெட்டு வயசுக்கு, அதில் ஸ்கூட்டர் கூட ஓட்ட முடியாது. எல்எல்ஆர் தான் வாங்க முடியும் பதினாறு வயசுக்கு. அதுவும் ஸ்கூட்டி அந்த மாதிரி சொல்லு கேர்லெஸ் வண்டி தான் ஓட்ட முடியும். அந்த மாதிரி ஓட்டு கூட போட முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில இதுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சீக்கிரம்ன்றது கொஞ்சம் வினோதமா இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம சொல்லும் போது யாருமே காது கொடுத்து கேட்க மாட்டாங்க, கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் சக்சஸ் பாத்திரம். ஒரு செஞ்சுரியே அடிக்கிறார் முப்பத்தஞ்சு ரூபாயில, அது எக்ஸ்ட்ராடனரி. நானும் கை தட்டுறேன். பட் ஆனா உங்களை பின்தொடர்ந்து வர்றவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்றது என்னோட தாழ்ந்த கருத்து. அது இப்ப மக்கள் பொறுப்புல இருக்கவங்க அதை கவனத்துக்கு எடுத்துப்பாங்கன்னு நம்புறேன்.
ஸோ நீங்கள் ஒரு பாயிண்ட் எடுத்தீங்க. இப்போ வந்து அவர் வந்து முப்பத்தஞ்சு பால்ல செஞ்சுரி அடிச்சிட்டாரு, பதினாலு வயசு பையன் IPL அடிச்சிட்டாருன்றது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும், சில பேர் சொல்கிற விஷயம் என்னன்னா, நம்ம வந்து Sachin Tenulkar வந்து பதினாறு வயசுலேயே வரலையா அப்படின்னு. அவங்க எல்லாரும் மறக்கிற விஷயம் ஒன்று என்னன்னா, Sachin Tenulkar ரெண்டு விஷயம் அதில் இருக்குது. ஒன்று வந்து Sachin Tenulkar வந்தபோது கிரிக்கெட்டுக்கு உண்டான கமர்ஷியல் எலிமெண்ட், இன்னைக்கு இருக்கிற கமர்ஷியல் எலிமெண்ட் அன்னைக்கு இல்லை, number one. Number two, Sachin Tendulkar வரத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாடு கிரிக்கெட்டர் எல் சிவராமகிருஷ்ணன் தான் யங்கஸ்ட் கிரிக்கெட்டர். அதுவும் சில பேர் நிறைய பேருக்கு தெரியாது. சச்சின் தெண்டுல்கருக்கும் எல் சிவராமகிருஷ்ணனுக்கும் ஒரு I think ஒரு நூறு நாள் தான் டிஃப்ரென்ஸ் நினைக்கிறேன். Sachin Tenulkar நூறு நாளில் தான் அதை பீட் பண்ணார். இன்ஃபேக்ட் எல் சிவராமகிருஷ்ணன் வந்து பாகிஸ்தான் டூருக்கே போனார் எயிட்டி டூவில் கவாஸ்கர் கேப்டன்சியில். ஆனால் அப்போ Maninder Singh க்கு டெபு கிடைச்சதை தவிர எல் சிவராமகிருஷ்ணன் டெபு கிடைக்கல. அதுக்கப்புறம் Kapildev கேப்டன்சியில் போன வெஸ்ட் இண்டீஸ் டூரில் தான் எல் சிவராமகிருஷ்ணனுக்கு டெபு கொடுத்தாங்க. அப்போயே அவருக்கு பதினாறு வயசு இரநூறு நாளோ சம்திங் லைக் that, எனக்கு எக்ஸாக்ட் நம்பர் ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் தான் Sachin Tenulkar வந்தார். ஆனால் ஒவ்வொரு சச்சின் தெண்டுல்கருக்கும் நம்மளே பார்த்துருக்கோம் ஒரு ஆயிரம் பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க. அதே மாதிரி இப்போ இந்தியாவுக்கு விளையாடியே சின்ன வயசுல இப்போ பதினேழு பதினெட்டு பத்தொம்போது வயசுல விளையாடியே சில கிரிக்கெட்டர்ஸ் ஃபெயில் ஆயிருக்காங்க. இன்னைக்கு அவங்க எங்க இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. அவங்கள யாரும் பார்க்க கூட மாட்டாங்க. நம்ம பேர் சொல்ல விரும்பலை, பட் நான் நேர சில நேயர்களுக்கு தெரியும், கிரிக்கெட்டை உன்னிப்பே பார்த்த நேயர்களுக்கு தெரியும். இந்த லாஸ்ட் இருபத்தஞ்சு வருஷத்துல ரொம்ப சீக்கிரமா விளையாடின இந்திய கிரிக்கெட்டர் இப்பெல்லாம் சில பேர் எங்க இருக்காங்கன்றது யாருக்கும் தெரியாது. அவங்க எங்க இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. அதனால சக்சஸ் வந்து கண்ணை மறைச்சிடும். ஒரு வெற்றி பெற்றாருன்னா வெற்றி பெற்ற வீரரை தூக்கி வச்சுன்னு ஆடலாம். அதை வச்சு பின்னாடி ஒரு ஆயிரக்கணக்கான பேர் அதை மாடலாக நினைச்சு வரும்போது அவங்க ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன வழி? பதினாலு வயசுல இருக்கும்போது அவங்க ஸ்கூலை விட்டு வராங்க, ஸ்கூல் காலேஜை விட்டு வராங்க, கிரிக்கெட் தான் என்னுடைய வாழ் வாழ்க்கைன்னு சொல்லி வராங்க. அப்போ சக்ஸஸ் ஆகிற ஒருத்தரை மட்டும் நம்ம எடுத்து நம்ம அதை ஒரு உதாரணமாக எடுத்துக்க முடியுமா? இல்லை நம்ம வேர்ல்ட் டென்னிஸ் அசோசியேஷன் பண்ண மாதிரி இது நல்லதில்லை, இது வந்து பின்னாடி மற்றவங்களுக்கு அஃபெக்ட் ஆகும், அதனால ஒரு மினிமம் ஏஜ், ஒரு ஒரு மினிமம் ரெக்குவயர்மெண்ட், ஒரு மினிமம் ஏஜ் இருக்கணும்னு பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் வந்து BCCI இது மாதிரி எடுத்து பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா முதல்ல?
வருங்காலத்துல பண்ணலாம். இந்த சில சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல செய்யலாம். ப்ரெஷர் வந்து கொஞ்சம் ஹையர் லெவல் ப்ரெஷர் இருந்தால் தான் அது செய்வாங்க. இந்த லோயர் லெவல் ப்ரெஷர் அந்த இந்த மாதிரி ரிப்போர்ட்டர்ஸோ அவங்களாம் அதெல்லாம் கேரி பண்ண மாட்டாங்க. பட் ஹையர் லெவல் ப்ரெஷர் இருந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு கிரிக்கெட்டரோட வருங்காலத்தை யோசிச்சு, ஏன்னா கிரிக்கெட்டர் இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் மட்டும் இன்டர்நேஷனல் லெவல்லே அவங்க விளையாடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, இது லாங் ஜேர்னி, ஒரு வந்து ஒரு ஷார்ட்கட் இது இல்லை, யாருமே ஷார்ட்கட்ல வரல, எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் வராங்க, நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வராங்க. ஃபுட்டு, எஜுகேஷன், அவங்களுக்கு நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருந்தால் தான் இவ்வளவு எக்ஸ்போசர் ஏர்லியராக கொடுக்க முடியும். ஏன்னா வந்து இன்னைக்கு ரூரலில் வந்து ஆடுறதுக்கெல்லாம் ஸ்கோப்பே இல்லை. இன்னைக்கு இந்த மாதிரி சூழ்நிலையில ஏர்லி ஏஜ் வரணும்னா மெட்ரோஸ்ல இருந்தால் தான் வர முடியும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில அவருக்கு ஒரு லாங் கரியர் வரணுன்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு தான் இருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலையில வரும் வருங்காலத்துல இதை எடுத்து செய்வாங்கன்றதை நான் நம்புறேன். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் இருந்தால் தான் அந்த கேமோட பியூட்டியும் இதுவும் டெவலப்மெண்ட்டுமே. இன்னைக்கு கூட பாருங்க, யங் கில் இந்தியா லீட் பண்றாரு. அவரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டீனேஜ்ல வந்தவர் தான். பட் ஸ்ட்ரகிள் இருக்குன்றது அவருக்கு தான் தெரியும், நமக்கு வெளியில அவ்வளவா தெரியாது. பட் அவருக்கும் சக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் சக்சஸ் இல்லை. Sachin Tenulkar மாதிரி இன்ஸ்டன்ட் சக்சஸ் ஒரு ஆறாவது டெஸ்ட்லயோ ஏழாவது டெஸ்ட்லயோ அவரால் அடிக்கல. Sachin டெண்டுல்கருக்கும் முதல் முப்பது நாள் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல உலகிறந்த விஷயம். அவருக்கும் கஷ்டப்பட்டிருக்காரு. அவர் நினைச்சாரு, பாத்ரூம்ல போய் அழுதெல்லாம் இருக்க ஸ்டோரி உண்டு. அவர் நம்ம எங்க இல்லைன்னு நினைச்சிருக்காரு, இந்த இடம் நமக்கு இல்லைன்னு அவரே சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில அவர் பட் அவருக்கு மன வலிமை இருந்தது, கூட பக்க பலம், ஃபேமிலி இது ஃப்ரெண்ட்ஸோட பேக்ரவுண்டு அதெல்லாம் வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அதெல்லாம் தாண்டி வந்திருக்காரு. இன்னைக்கு வந்து எல்லாமே இருக்கிறது வந்து ஐசோலேட்டடாக இருக்கும். ஃபேமிலி ஸ்ட்ரக்சரே பார்த்தீங்கன்னா மூணு பேர் நாலு பேர் தான் இருக்காங்க ஒரு வீட்டுக்குள்ள. ஸோ அப்படி இருக்கும்போது மனபலம் எங்கேருந்து வரும்ன்றது எனக்கு தெரியல. ஸோ அதெல்லாம் மனபலத்தெல்லாம் வரணும்னா ஒரு ஏஜ் வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும்னு என்னோட ஃபீலிங். வருங்காலத்தில் ஒரு பதினெட்டு அல்லது பதினெட்டு வயசு கொண்டு வருவாங்கன்னு ஆழ்ந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, நம்ம வந்து ஏஜ் லிமிட்ன்றதை வந்து ப்ராடாக கிரிக்கெட்டுக்குன்னு சொல்லலை, கிரிக்கெட்டில் ஏஜ் லிமிட் வரணும்னு நம்ம சொல்லலை, ஐபிஎலுக்கு ஒரு ஏஜ் லிமிட் இருந்தால் நல்லதுன்னு தான் சொல்கிறோம். அதுதான் சொல்ல வரீங்க இல்லையா? கிரிக்கெட்டு வந்து அவர் வந்து ரஞ்சி டிராஃபி விளையாடு ரஞ்சி டிராஃபி பதினாறு வயசுல விளையாடுறதுல யாரும் நிறுத்த போகிறது இல்லை.
ஆமா ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
துலீப் டிராஃபி விளையாடுறாருன்னா அதை பற்றி யாரும் பேச போகிறது இல்லை. இந்தியா அண்டர் நைன்டீனுக்கு விளையாடுறதை பற்றியும் யாரும் எதுவும் பெருசாக பார்க்க போகிறது இல்லை. ஆனால் இந்த பதிமூணு பதினாலு வயசுல ஐபிஎலுக்கு விளையாடினார்னா அதில் இருக்க அந்த ஒரு எக்ஸ்போஷர், நான் எக்ஸ்போஷர்னு சொல்கிறது சில நேரங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், நல்ல எக்ஸ்போஷரும் இருக்கும், கெட்ட எக்ஸ்போஷரும் இருக்கும். ஐபிஎல்ன்றது ஒரு அகைன் இது ஒரு பொழுதுபோக்கு சாதனம் தான், கிரிக்கெட்டை சம்மந்தப்பட்ட ஒரு பொழுதுபோக்கு, அப்படிதான் எல்லாரும் எடுத்துக்கணும். நம்ம போன ப்ரோக்ராம்ல கூட சொல்லியிருக்கோம், அதை வந்து ஃபேன்ஸும் அப்படிதான் அதை பார்க்கணும். அதை வந்து ஒரு ரொம்ப சீரியஸாக எடுத்து இந்த மாதிரி ரேலிக்கெல்லாம் போகிறதும் நல்லது இல்லைன்னு நம்ம நேற்று பேசினோம். பட் அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஎல்ன்ற ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட் இருக்கிறனால ஐபிஎல்ன்ற ஒரு ஃபார்மேட்டில் மட்டும்தான் நம்ம வந்து இந்த ஒரு ஏஜ் லிமிட் வரணும்னு நினைக்கிறோம். பட் ரஞ்சி ட்ராஃபியோ இல்லை இந்தியா அண்டர் நைன்டீனோ அதை பற்றி எதுவும் பண்ணுறதில்ல. ஸோ நீங்கள் வந்து என்னோட கேள்வி என்னென்னா, நீங்கள் வந்து வெறும் கிரிக்கெட்டராக மட்டும் இல்லாமல் நீங்கள் கோச்சாகவும் இருக்கீங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸை பார்த்துருப்பீங்க, பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு அந்த ஏஜ் குரூப்பில் நீங்கள் கோச்சும் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் உங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் அனுபவத்திலேயே அந்த ஒரு பதினாலு பதிமூணு பதினாலு பதினஞ்சு வயசுல அவங்களுக்கு ஒரு மனோபக்குவம் இருக்குமா, அந்த ஒரு முதிர்ச்சி இருக்குமா? ஒரு நீங்களும் பார்த்துருக்கீங்க, IPL இருக்கும்போது அவங்க வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருப்பாங்க, ஃபேன்ஸ்லாம் ஒரே ஃப்ரெண்ட்ஸியாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு நிறைய அட்டென்ஷன் கிடைக்கும். அதுவே வாழ்க்கைன்னு நினச்சிட மாட்டாங்களா?
இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க பேரண்ட்ஸோட ரோல் ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து அவங்க தான் வந்து இதை இன்டியூஸ் பண்றாங்க, சின்ன வயசுல விளையாடணும், நல்லா அந்த அங்க ஆடணும், IPL ஆடணும். அந்த அந்த பையனுக்கு வந்து ஐபிஎல்னு ஒரு கேட்டிருப்பான், இவ்வளவு இன்ட்ரிகாசஸ் அந்த அந்த ஏஜ்ல தெரிஞ்சிருந்தா சூப்பர். பட் தெரியறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஸோ அவங்க பேரண்ட்ஸ் என்னன்னா நிறைய பேர் வந்து அவங்களுக்கு எஜுகேஷனை காம்ப்ரமைஸ் பண்றாங்க, அவனோட க்ரோத் மென்டல் க்ரோத்தை காம்ப்ரமைஸ் பண்றாங்க, ஃபுட்டை காம்ப்ரமைஸ் பண்றாங்க. ஏன்னா ஃபிட்டா இருக்கணும் இல்லையா, ஃபுட்டு வந்து இது சாப்பிடக்கூடாது அதெல்லாம் பண்றாங்க. ஒரு ட்ரெயினர்கிட்ட கொண்டு ஏர்லியரா விடுறாங்க, கோச்கிட்ட கொண்டு விடுறாங்க.
ஹெவியாக பே பண்ணுறாங்க. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா, is being moulded to play I P L, train பண்ணுறாங்க IPL ஏர்லியராக ஆடணும்னு. அது வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்போது எல்லாரும் கை தட்டுவோம் எழுந்து. பட் அதில் வந்து அந்த ஏஜை வந்து ஒரு டிசாஸ்டர்ஸ் தான் ஆயிடுச்சு வச்சுங்களேன், முடியல, அது அடிபடுறது அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது பேரண்ட்ஸ் ரிப்பன் பண்ணுறாங்க லேட்டாக. சரி, இது நம்ம வந்து கோச்சாவோ இது ஒருத்தர் சொல்ல முடியாது, இது வந்து சொன்னாலும் அது எடுபடாது, ஏன்னா அவங்க வேற வேகத்தில் இருக்காங்க. ஸோ அது மாதிரி இருக்கும்போது க க- கஷ்டமாக தான் இருக்கும். பட் ஆனால் பையன் வந்து வ- எடுத்துன்னு வர்றது வந்து மற்றவங்கள கையில இல்லை, பையனோட தி- திறமையும் கடின உழைப்பு இருந்தால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வந்தாலும் இந்த மாதிரி நீங்க சொல்ற சூழ்நிலையில மாட்டிக்காம இருக்கிறதுக்கு பேரண்ட்ஸ் வந்து அவனை அஹ், பாதுகாக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப க- க- முதல் கண் கட- கடமையா இருக்கும். இந்த பையனோட கரியரை பார்க்கும்போது அது பேரண்ட்ஸ் வந்து இப்போ அவங்களுக்கு ப- பண்றதுக்கு அந்த ப- பண பலமும் அந்த நேரமும் இருந்ததுன்னா அது செய்யறாங்க. நிறைய பேர் சறுக்கி விழுறாங்க, அதுவும் உண்மை.
அதான் நம்ம வெற்றியை மட்டும் பார்க்குறோம், தோல்வி அடைஞ்சவங்களை பத்தி பேசவே மாட்டோம். அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியாது.
பேச மாட்டோம் நம்ம, தெரியாது தெரியாது.
அவங்களோட படிப்பு அவங்களோட படிப்பு அஃபெக்ட் ஆயிருக்கும், அவங்களோட வாழ்க்கையே அஃபெக்ட் ஆயிருக்கும் அதுக்கப்புறம்.
படிப்புக்கு அது நிறைய அஃபெக்ட் ஆகுது. ஏன்னா அந்த அந்த ப- பருவத்துல படிக்க வேண்டிய ப- வந்து ப- ப- அடுத்த ப- பருவத்துல படிக்க முடியாது. நிறைய பேர் வந்து ஸ்கூலுக்கு போகாம வந்து ஃபுல் டைம் கிரிக்கெட்லாம் விளையாடுறாங்க. க கடைசியில வந்து பதினாறு வயசு ஆகும்போது ஒன் சிட்டிங்ல உட்காந்து பிளஸ் டூ படிக்கிறேன்றாங்க. ஓகே, அதெல்லாம் இப்போ எவ்வளோ தூரம் நீங்க உங்களோட கல்வி ஞானம் வரும்ன்றது தெரியல எனக்கு. பட் பேரண்ட்ஸே அதை என்கரேஜ் பண்றாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு ஒரு ஐடியல், ஏதோ ஒரு பெரிய ஸ்டார் கிரிக்கெட்டரோ அல்லது அஹ், ஒரு நெய்பரிங் ஸ்டேட்ல ஒருத்தர் ஒரு பிளேயரோ அவர் வந்துட்டார் இல்லையா, அதை நம்ம பையனும் வரணும்ன்ற ஒரு உந்துதல், ச- சுய உந்துதல் தான் அது. அதுக்கு இப்ப போராடுறாங்க. இப்போ போராடி சில பேர் ரீச் பண்றாங்க ஒரு லெவலை, சில பேர் த- த- முடியலாம முடியாம த- அதுக்கு நிறைய காம்ப்ரமைசஸ் பண்றாங்க, நிறைய சாக்ரிஃபைசஸ் பண்றாங்க, நிறைய இன்வெஸ்ட்டும் பண்றாங்க. அதுவும் உண்மை, நிறைய இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ அது மாதிரி போயிட்டு இருக்கு லைஃப். ஆனா இன்னைக்கு ஃபாஸ்ட் வேர்ல்டுனால அது வந்து நெ- நிறைய பேர் கை தட்டுறாங்க. ஆனா விழு- விழும்போது யாரும் தூக்கி கூட விடுறதுக்கு ஆள் இல்லை. அதுதான் ந- நிரசர உண்மை. நிறைய பேர் வந்து கீழே விழுந்துட்டா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ஸோ இது இந்த இந்த நிலைமை நம்ம பார்க்கும்போது இந்த சீசன்ல, இப்போ முடிஞ்சு போன சீசன்ல வைபவ் வந்து ரொம்ப நல்லா விளையாடி அவங்க ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு நிறைய ரன்ஸ் அடிச்சிருக்காரு, செஞ்சுரியும் அடிச்சார் நீங்க சொன்ன மாதிரி. பட் இதை வச்சு BCCI வந்து இது வந்து ஒரு நல்ல முன் உதாரணம்னு சொல்லி இனிமேலும் மற்ற ஃப்ரான்ச்சைஸ் மற்ற டீம்ஸும் பதிமூணு வயசுல ஒருத்தர் கொண்டு வந்தாருன்னா கொண்டு வரதுக்கு அலோவ் பண்ணுவாங்களா? இல்லை கொஞ்சம் மெச்சூர்டாக திங்க் பண்ணி இது வந்து ஐபிஎலுக்கு நல்லதில்லை, பதிமூணு பதினாலு வயசுல ஒரு பையன் விளையாடுறது நல்லது இல்லைன்னு யோசிச்சு ஒரு புது ரூல் கொண்டு வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சரி, இது IPL வந்து இப்போ BCCI வந்து இப்போ நீ எடுத்துக்கோன்னு சொல்லல, டிஸ்கிரிப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. சரி, டிஸ்கிரிப்ஷன் வந்து பத்து பிரான்ச்சைசி ஓனர்ஸோட டிஸ்கிரிப்ஷன் மா மாறுபடலாம் இல்லையா? ஸோ அது வந்து மிஸ்யூஸ் ஆகாத வரைக்கும் ஓவருக்கு டேலண்ட் வர்றது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்னு என்னோட ஃபீலிங்கு. அந்த மாதிரி ரீச் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான், ரொம்ப சாதாரணமாலாம் ரீச் பண்ண முடியாது. அவங்க டிஸ்கிரிப்ஷன் யூஸ் பண்ணி அவங்க மிஸ்யூஸ் பண்ணாதான் கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக வரும். ஏதாவது ஒருத்தர் மிஸ்யூஸ் பண்ணாலும் அது பெருசாக ஆயிடும். இவரோட சன்னு, இவருக்கு இவர் இப்போ ஃப்ரான்ச்சைசி ஓனரு, அப்படி இப்படின்னு ஒரு சூழ்நிலை ஒரு லிங்க் வந்து வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அப்போதான் எல்லாரும் உஷாரிப்பாங்க, என்னடா அது இந்த மிஸ்யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு திடீர்னு உட்காந்து ஒரு போர்டு மீட்டிங் வச்சு இமீடியட் எஃபெக்ட் ஏதாவது ஒரு இதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி சொல்லலாம் ஐசிசி கவர்னிங் கவுன்சில். அது வர்ற மட்டும் யாரும் இதை பற்றி பேச மாட்டாங்க. ஏதோ நடந்திருக்கு, நல்லது நல்லது, கிரிக்கெட்டுக்கு நல்லது அப்படின்னு எல்லாரும் மார்த்தட்டிப்பாங்க. இதுதான் இதுதான் உலகம். பட்டு பா பார்க்கலாம் வருங்காலத்தில் யாரும் மிஸ்யூஸ் பண்ணாம வர்ற டேலண்ட் இருந்ததுன்னா ஆடிட்டு போட்டோம். பட் அப்படின்னா வந்து ஃபிலால ஃபாலோ பண்றவங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையா இருக்கு. நிறைய பேர் ஃபெயிலாக இருக்காங்க. அது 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 ரொம்ப ஸ்டாட்டிஸ்டிக்கலாகவும் ரொம்ப இருக்கு. ஈவன் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டர்ஸாக early international exposure they put them in bad shape. They, they are not give, give that is had the mental strength to come up. There is fight back in the sense அவங்களால அது அது அந்த வயசுல அந்த ஃபைட் பேக் டெண்டன்சி வருமானது தெரியல. மைண்ட் வந்து நம்ம நினைக்கிற மாதிரிலாம் டெவலப் ஆயிடாது. ஸோ அதுக்கும் ஒரு டைம் வேணும் இல்லையா? அதனால வருங்காலத்தில் செய்வாங்கன்னு நம்புறேன்.
நீங்க சரி, BCCI கோணத்துல இப்படி பார்த்தோம். பட் எனக்கு என்ன ரொம்ப வருத்தமா இருந்த விஷயம் என்னன்னா, இந்த டிவி வர்ணனையாளர்கள், பிராட்காஸ்ட் ஜேர்னலிஸ்ட், அவங்களும் இதை தான் பார்த்தாங்க. ஒரு பதினாலு வயசு பையனை ஆட வச்சிருக்காங்கன்னு அவங்க எல்லாரும் கை தட்டினாங்களே தவிர, இந்த சமுதாய ரீதியா இது நாளைக்கு நல்லது இல்லை, இது ஒரு ஸ்லிப்பரி ஸ்லோப்புன்னு ஏன் இவங்க பிராட்காஸ்ட் கமெண்டேட்டர்ஸும் ஏன் இதை பத்தி பேசல? ஏன் வந்து அவங்க வந்து இது வந்து பின்னால் இதுக்கு நிறைய பேர் அஃபெக்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு ஏன் அவங்க அதை பத்தி பேசலன்றது பத்தி உங்களோட உங்களோட அபிப்பிராயம் என்ன?
சுரேஷ், இன்னைக்கு இருக்கிற ப்ராட்காஸ்டிங் இதுலயே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சென்சேஷன் தான் first word broadcasting. Putting the facts இந்த ரைட் பிளேஸ் கூட செகண்ட் தான். சென்சேஷன் ஏதாவது ஒரு ஹெட்லைன் கொடுப்பாங்க, அது அது இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ் வந்தபோது அதை வந்து அவங்க என்டையர் ஐபிஎலுக்கு பேசி டைம் ஓட்டிடுவாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி வரதை பற்றி அவங்க பேச விட மாட்டாங்க. பேச நினைச்சா கூட பேச விட, அவங்க டைரக்டர் இருப்பார், அவர் இதெல்லாம் பேசாது, என்னோட சேனலுக்கு இது ஒரு சரி வராதுன்னு சொல்லி அதை பேச விட மாட்டாங்க. நீ வேணா அது மைக்கை பிடிங்க வச்சுட்டு நீ தனியாக வேணா பேசிக்கிறது விட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து டிஆர்பி இருக்கு, அவங்களுக்கு வந்து சென்சேஷன் இருக்கு. சென்சேஷன் இருந்தால் தான் நாலு பேர் வாட்ச் பண்ணுவாங்க, அதுக்கு நிறைய இது இருக்கு. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில விட மாட்டாங்கன்னு தான் என்னோட. ஸோ அதனால தான் அவங்க வந்து இந்த மாதிரி சூழ்நிலைக்கு வராங்க. மற்றபடி எல்லா ஃப்ரெண்ட்ஸும் நான் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான், அவங்க நல்லா நேர்மையாக நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸ் தான். பட் அவங்க அதை அவ்வளோ பண்ண மாட்டாங்க, அதுதான் உண்மை.
ஓகே, நன்றி சுகுமார். அதே உங்களோட நிறைவு கருத்தாக எடுத்துக்கிறேன். ஸோ மொத்தத்தில் இந்த நிகழ்ச்சி மூலமாக நாங்கள் சொல்ல வர்றது என்னென்னா, IPL கிரிக்கெட்டுக்கு மொத்தம் ஒரு BCCI ஒரு பதினெட்டு வயசுன்றது ஒரு வரையறை பண்ணி பதினெட்டு வயசுக்கு அப்புறம் தான் ஆடணும்னு சொன்னாங்கன்னா கிரிக்கெட்டுக்கும் நல்லது, ஐபிஎலுக்கும் நல்லது, பிசிசிஐக்கும் நல்லது, மோர் இம்பார்ட்டன்ட்லி ரொம்ப முக்கியமாக சமுதாயத்துக்கும் நல்லது. அதை சொல்லி நாங்கள் நிறைவடைகிறோம். நன்றி, வணக்கம்.
Thank you Suresh, நன்றி.